வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது rahu ketu peyarchi இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை விளைவுகள். இந்த பெயர்ச்சி மிகவும் முக்கியமானது, ஏனெனில் இது ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விளைவுகளை உண்டு பண்ணும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு ராகு பதினோராவது வீட்டிலும் கேது ஐந்தாவது வீட்டிலும் இருக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழும். ராகுவின் சக்தி உங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தும். ஆனால் கேதுவின் தாக்கம் உங்கள் குடும்பத்தில் சில சவால்களை உருவாக்கும். இந்த பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் விளைவுகளை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வரும். rahu ketu பெயர்ச்சியின் பலன்களை நன்கு புரிந்து கொண்டு நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும். இந்த வீட்டு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளையும் சில தடைகளையும் உருவாக்கும். மேஷம் ராசிக்காரர்கள், rahu ketu பெயர்ச்சியின் காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் சில மாற்றங்கள் நிகழும். குடும்பத்தில் அனுரோகமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆனால் சில சமயங்களில் குடும்பத்தில் சிறிது தரமான விஷயங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் உள்ள அன்பு மற்றும் ஒற்றுமை நீங்கள் கூடுதலாக கவனிக்க வேண்டும். குடும்பத்தில் உள்ள சிறு விஷயங்களுக்காக விவாதங்கள் ஏற்படலாம். ஆனால் அதை நீங்கள் தீர்க்க முடியும். குடும்பத்தினருடன் நீங்கள் கூடுதலாக நேரம் செலவிடுவது நல்லது. குடும்பத்தில் உள்ள அன்பு மற்றும் ஒற்றுமை உங்களுக்கு பல சக்திகளை கொடுக்கும். குடும்பத்தில் உள்ள சிறு விஷயங்களுக்காக விவாதங்கள் ஏற்படலாம். ஆனால் அதை நீங்கள் தீர்க்க முடியும். குடும்பத்தினருடன் நீங்கள் கூடுதலாக நேரம் செலவிடுவது நல்லது. மேஷம் ராசிக்காரர்கள், rahu ketu பெயர்ச்சியின் காலத்தில் உங்கள் வியாபாரம் மிகவும் முக்கியமான பகுதியாக இருக்கும். ராகு பதினோராவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வியாபாரம் மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்கள் வியாபாரம் வளர்ச்சி பெறும். ஆனால் கேது ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வியாபாரத்தில் சில சவால்கள் ஏற்படலாம். உங்கள் வியாபாரத்தை நன்கு கவனித்து செயல்படுவது மிகவும் அவசியம். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு முன் நன்கு யோசித்து முடிவு செய்யவும். உங்கள் வியாபாரத்தில் உள்ள தடைகளை நீங்கள் தீர்க்க முடியும். உங்கள் வியாபாரம் மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். மேஷம் ராசிக்காரர்கள், rahu ketu பெயர்ச்சியின் காலத்தில் உங்கள் வேலை வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழும். ராகு பதினோராவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலும் உங்கள் வேலையில் உங்கள் செயல்திறன் மிகவும் அதிகரிக்கும். ஆனால் கேது ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையில் சில சவால்கள் ஏற்படலாம். உங்கள் வேலையில் உள்ள தடைகளை நீங்கள் தீர்க்க முடியும். உங்கள் வேலையில் உள்ள புதிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளவும். உங்கள் வேலையில் உள்ள சவால்களை நீங்கள் தீர்க்க முடியும். மேஷம் ராசிக்காரர்கள், rahu ketu பெயர்ச்சியின் காலத்தில் உங்கள் பொருளாதாரம் மிகவும் முக்கியமான பகுதியாக இருக்கும். ராகு பதினோராவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பொருளாதாரம் மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்கள் பொருளாதாரம் வளர்ச்சி பெறும்.
ஆனால் கேது ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பொருளாதாரத்தில் சில சவால்கள் ஏற்படலாம். உங்கள் பொருளாதாரத்தை நன்கு கவனித்து செயல்படுவது மிகவும் அவசியம். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு முன் நன்கு யோசித்து முடிவு செய்யவும். உங்கள் பொருளாதாரத்தில் உள்ள தடைகளை நீங்கள் தீர்க்க முடியும். மேஷம் ராசிக்காரர்கள், rahu ketu peyarchiயின் காலத்தில் உங்கள் உடல் நலம் மிகவும் முக்கியமான பகுதியாக இருக்கும். ராகு பதினோராவது வீட்டில் இருப்பதால் உங்கள் உடல் நலம் மிகவும் நன்றாக இருக்கும். ஆனால் கேது ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் உடல் நலத்தில் சில சவால்கள் ஏற்படலாம். உங்கள் உடல் நலத்தை நன்கு கவனித்து செயல்படுவது மிகவும் அவசியம். உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்வது மிகவும் நல்லது. உங்கள் உடல் நலத்தில் உள்ள தடைகளை நீங்கள் தீர்க்க முடியும். உங்கள் உடல் நலம் மிகவும் நன்றாக இருக்கும். மேஷம் ராசிக்காரர்கள், rahu ketu peyarchiயின் காலத்தில் உங்கள் குழந்தைகள் மிகவும் முக்கியமான பகுதியாக இருக்கும். ராகு பதினோராவது வீட்டில் இருப்பதால் உங்கள் குழந்தைகள் மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கும். மேலும் உங்கள் குழந்தைகள் வளர்ச்சி பெறும். ஆனால் கேது ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையில் சில சவால்கள் ஏற்படலாம். உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையை நன்கு கவனித்து செயல்படுவது மிகவும் அவசியம். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு முன் நன்கு யோசித்து முடிவு செய்யவும். மேஷம் ராசிக்காரர்கள், rahu ketu peyarchiயின் காலத்தில் உங்கள் பயணங்கள் மிகவும் முக்கியமான பகுதியாக இருக்கும். ராகு பதினோராவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பயணங்கள் மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்கள் பயணங்கள் வளர்ச்சி பெறும். ஆனால் கேது ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பயணங்களில் சில சவால்கள் ஏற்படலாம். உங்கள் பயணங்களை நன்கு கவனித்து செயல்படுவது மிகவும் அவசியம். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு முன் நன்கு யோசித்து முடிவு செய்யவும். மேஷம் ராசிக்காரர்கள், rahu ketu peyarchiயின் காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழும். ராகு பதினோராவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கை மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். ஆனால் கேது ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் சில சவால்கள் ஏற்படலாம். உங்கள் வாழ்க்கையை நன்கு கவனித்து செயல்படுவது மிகவும் அவசியம். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு முன் நன்கு யோசித்து முடிவு செய்யவும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீங்கள் தீர்க்க முடியும்.